வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. 2024 ஆகஸ்ட் மாதம் 13ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வானிலை அறிக்கை. இன்று அதிகாலை நேரங்களில் கோயம்புத்தூர் சுற்று வட்டாரங்கள், மேலும் திருப்பூர் மாவட்டம், சேலம், தருமபுரி, கரூர், நாமக்கல் இந்த மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் மழை கிடைத்தாலும் காலை 8 மணிக்கு பிறகு மழை விலக வாய்ப்புள்ளது. இன்றும் தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் கடலோர மாவட்டங்களுக்கு சற்று குறைவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று ஆகஸ்ட் 13ஆம் தேதி, நாளை ஆகஸ்ட் 14, 15ஆம் தேதி கடலோர மாவட்டங்களுக்கு சற்று குறைவாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மத்திய மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை, மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு நல்ல மழைப்பொழிவாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பெரும்பாலான இடங்களில் கனமழையாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகஸ்ட் 16ஆம் தேதி முதல் காற்று பகுதிக்கு சற்று ஒதுக்குதலோடு தமிழகத்தில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கடலோர மாவட்டங்களுக்கு ஆகஸ்ட் 16ஆம் தேதி முதல் பரப்பில் கூடுதலான இடங்களில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வானிலை அமைப்பு மன்னார் வளைகுடா, தென் தமிழகம், மேலும் இலங்கை இணைக்கும் விதமாக வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. மேலும் தமிழக நிலப்பரப்பிலும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலை கொண்டுள்ளது. குமரிக்கடலில் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இதன் காரணமாக தமிழகத்தில் வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக மழை ஒரு நல்ல மழைப்பொழிவாக தமிழகத்தில் அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று ஆகஸ்ட் 13ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை தமிழகத்தை பொறுத்தவரை கன்னியாகுமரி மாவட்டத்தில் இன்று மாலை நேரங்களில் ஆங்காங்கே அங்கங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பரப்பில் கூடுதலான இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. திருநெல்வேலி மாவட்டத்திலும் இன்று பரப்பில் கூடுதலான இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கேரளா மேற்குத்தொடர்ச்சி மலைகளிலும் ஆங்காங்கே அங்கங்கே பரப்பில் கூடுதலான இடங்களில் கனமழையாக பெரும்பாலான இடங்களில் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கேரளா மேற்கு தொடர்ச்சி மலைகளிலும் தூத்துக்குடி மாவட்டத்திலும் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவாக கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்காசி மாவட்டத்திலும் இன்று கூடுதலான இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. விருதுநகர் மாவட்டத்திலும் இன்று பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தேனி மாவட்டத்திலும் இன்று பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த மாவட்டங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ராமநாதபுரம், புதுக்கோட்டை கடல் ஓரங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் உள்பகுதியில் கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. சிவகங்கை மாவட்டத்திலும் பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மதுரை மாவட்டத்திலும் இன்று பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் வால்பாறை, கொடைக்கானல், நீலகிரி இந்த மாவட்டங்களுக்கும் மாலை நேரங்களில் பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கோயம்புத்தூர் மாவட்டம் இன்று தெற்கு பகுதி பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, உடுமலைப்பேட்டை சுற்று வட்டாரங்கள், பல்லடம், அன்னூர், மேட்டுப்பாளையம் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று பரப்பில் அதிகரித்து பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை திண்டுக்கல் மாவட்டத்திலும் இன்று பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஒட்டஞ்சத்திரம், பழனி, திண்டுக்கல் மாநகரம் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவாக கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. திருச்சி மேற்கு பகுதி, திருச்சி மாநகரம் இந்த இடங்களுக்கெல்லாம் ஒரு பரவலான மழைப்பொழிவாக அமைந்தாலும் திருச்சிக்கு கிழக்கு பகுதியில் லேசான மிதமான மழை ஓரிரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாக அமைய இருக்கிறது. மேலும் வேதாரண்யம், முத்துப்பேட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, சீர்காழி, சிதம்பரம், வேளாங்கண்ணி, கும்பகோணம், நெய்வேலி இந்த இடங்களை பொறுத்தவரை இன்று மழையின் தீவிரம் சற்று குறைந்து மிதமான முதல் சற்று கனமழையாகவும் ஓரிரு இடங்களில் கனமழையாகவும் அமைய இருக்கிறது. மேலும் சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, ஈரோடு இந்த இடங்களை பொறுத்தவரை ஆங்காங்கே ஆங்காங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கரூர், நாமக்கல் இந்த மாவட்டங்களுக்கும் இன்று பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அரியலூர் மாவட்டம் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரம்பலூர் மாவட்டத்திலும் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவாக அமைய இருக்கிறது. மேலும் இன்று கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், வேலூர், காஞ்சிபுரம் இந்த இடங்களை பொறுத்தவரை ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மிதமான முதல் சற்று கனமழை வரை மட்டுமே கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பெரும்பாலும் வேலூர், காஞ்சிபுரத்துக்கு மிதமான மழையாக மட்டுமே அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, தாம்பரம், விழுப்புரம், மதுராந்தகம், புதுச்சேரி, கடலூர் இந்த இடங்களை பொறுத்தவரை மிதமான மழை மட்டுமே ஆங்காங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. திருவண்ணாமலைக்கும் இன்று மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தமிழகத்தை பொறுத்தவரை மேற்கு தொடர்ச்சி மலை கேரளாவுக்கு பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்கள் தென் மாவட்டங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மத்திய மாவட்டங்களுக்கும் கனமழையாக ஆங்காங்கே அங்கங்கே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே அங்கங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு மிதமான மழையாகவும் ஓரிரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாகவும், கடலோர மாவட்டங்களுக்கு ஓரிரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் ஓரிரு இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று ஆகஸ்ட் 13ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. நாளை ஆகஸ்ட் 14ஆம் தேதியும் தமிழகத்தில் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு ஒரு பரவலான மழைப்பொழிவு, மத்திய மாவட்டங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கனமழையாக கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் டெல்டா மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் கனமழையாகவும் ஒரு சில இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகஸ்ட் 14ஆம் தேதியும் ஆகஸ்ட் 15ஆம் தேதி தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவாக அமைந்தாலும் டெல்டா மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே அங்கங்கே சற்று குறைவான மழையே கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஓரிரு இடங்களில் கனமழை, ஓரிரு இடங்கள் மிதமான முதல் சற்று கனமழையாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. டெல்டா மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், மற்ற மாவட்டங்களுக்கு ஒரு பரவலான மழைப்பொழிவாக ஆகஸ்ட் 15ஆம் தேதியும் அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகஸ்ட் 16ஆம் தேதி முதல் காற்று பகுதிக்கு சற்று குறைவான மழையே கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென்காசி காற்றுப்பகுதி, மேலும் ஆரல்வாய்மொழி காற்றுப்பகுதி, பொள்ளாச்சி காற்றுப்பகுதிக்கு சற்று குறைவான ஒதுக்குதலோடு மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பகலில் காற்றின் வேகம் இல்லாவிட்டாலும் மாலை நேரங்களில் சற்று காற்றின் வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கணவாய் பொறுத்தவரை மற்ற மாவட்டங்களுக்கு ஒரு பரவலான மழைப்பொழிவாக அமைய இருக்கிறது. ஆகஸ்ட் 16ஆம் தேதியிலிருந்து தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும், டெல்டா மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் ஆகஸ்ட் 16ஆம் தேதி முதல் கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் 13, 14, 15 தேதிகளில் மட்டுமே டெல்டா மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு சற்று தீவிரம் குறைந்த மழையாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ஆகஸ்ட் 19ஆம் தேதிக்கு பிறகு வளிமண்டல சுழற்சி அரபிக்கடலில் இறங்கி லட்சத்தீவுக்கு மேற்கு பகுதி போய் தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அல்லது லட்சத்தீவுக்கு அருகே தீவிரமடைந்து மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக தென்மேற்கு பருவமழை கேரளாவில் தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கும் தொடர்ந்து மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அப்போது காற்றின் வேகம் கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி சற்று தீவிரமாக நிகழ்வை நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கேரளாவில் லட்சத்தீவு அருகே தீவிரமடைந்தால் ஆகஸ்ட் 19ஆம் தேதிக்கு பிறகு மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மத்திய மாவட்டங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள் முற்றிலுமாக ஒதுக்க வாய்ப்புள்ளது. அல்லது அந்த நிகழ்வு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியாகவே மேற்கு நோக்கி பயணித்தால் காற்றின் வேகம் தீவிரமடைய வாய்ப்பில்லை. தமிழகத்தில் தொடர்ந்து வெப்பச்சலன மழை கிடைத்து கொண்டிருக்கும். அனைத்து மாவட்டங்களுக்கும் கிடைத்து கொண்டிருக்கும். காற்று பகுதியை மட்டும் லேசாக ஒதுக்கி தமிழகத்தில் மற்ற மாவட்டங்களுக்கு தொடர்ந்து மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அரபிக்கடலில் நிகழ்வு தீவிரமடைந்தால் மட்டுமே டெல்டா மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு மழை முற்றிலுமாக மழை கிடைக்க வாய்ப்பில்லை. அந்த நிகழ்வு தீவிரமடையாமல் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியாகவே மேற்கு நோக்கி பயணித்தால் தமிழகத்தில் தொடர்ந்து டெல்டா மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு ஆகஸ்ட் 19ஆம் தேதிக்கு பிறகு மழை தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வெப்பச்சலன மழை. மேலும் ஆகஸ்ட் 22ஆம் தேதிக்கு பிறகு வங்கக்கடலில் காற்று சுழற்சி உருவாக வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக தென்மேற்கு பருவமழை படிப்படியாக தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தில் தொடர்ந்து வெப்பச்சலன மழை டெல்டா மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு தொடர்ந்து வெப்பச்சலன மழை தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீண்டும் ஒருமுறை அறிவிக்கிறேன். தமிழகத்தை பொறுத்தவரை ஆகஸ்ட் 13, 14, 15 தேதிகளில் மட்டும் டெல்டா மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு சற்று மழையின் தீவிரம் குறைந்து மற்ற மாவட்டங்களுக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவாக அமைய இருக்கிறது. மத்திய மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவு கூடுதலான பரப்பில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் 16ஆம் தேதி முதல் காற்று பகுதியை சற்று ஒதுக்கி மற்ற மாவட்டங்களுக்கு நல்ல மழைப்பொழிவாக அமைய இருக்கிறது. டெல்டா மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் பரவலான மழைப்பொழிவாக அமைய இருக்கிறது. ஆகஸ்ட் 19ஆம் தேதிக்கு பிறகு லட்சத்தீவில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவோ அல்லது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவோ தீவிரமடைந்திருந்தால் காற்றின் வேகம் சற்று பலமாக கிழக்கிலிருந்து வரும் என்பதால் டெல்டா மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களை ஒதுக்க வாய்ப்புள்ளது. அல்லது அந்த நிகழ்வு தீவிரமடையாமல் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியாக பயணித்தால் தமிழகத்தில் தொடர்ந்து டெல்டா மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் ஆகஸ்ட் 19ஆம் தேதிக்கு பிறகும் வெப்பச்சலன மழை தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நிகழ்வு தீவிரமடைந்திருந்தால் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கு வெப்பச்சலன மழை சற்று தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகஸ்ட் 19ஆம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, வங்கக்கடலில் அதிகபட்சம் 35 முதல் 45 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் மட்டுமே 55 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் தமிழகம் நிலப்பரப்பிலும் அதிகபட்சம் 30 முதல் 40 கிலோமீட்டர் வரை தரைக்காற்று வீசும் மழை பெய்யும் இடத்தில். மேலும் இன்றைய சூரிய உதயம் இன்று ஆகஸ்ட் மாதம் 13ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை சூரியன் உதயமாகும் நேரம் காலை 6 மணி 11 நிமிடம். மாலை சூரியன் அஸ்தமாகும் நேரம் மாலை 6 மணி 37 நிமிடம். வளர்பிறை. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.